சாகவும் விடாம சோம்பேறியா வச்சிருக்கேன், அப்பப்ப கோவப்படவும் செய்வேன், இதுதான் என்னுடைய சாதனைன்னு சொன்னதான் பிசாசு. அடடா, பிசாசு தலைவர் அப்படியே மெய் சிலிர்த்து போட்டார். இப்படிப்பட்ட தலைவர்கள் தான் நமக்கு தேவை. நீங்க வந்து அங்க, ஏன்னா இங்க நம்ம இவங்கெல்லாம் இறைவாக நம்ம பிசாசு வேலையை காட்டி இருக்கிறவங்க எல்லாம் கொண்டுட்டோம்னா அங்க சிவலோகபதியை ஈசனை சந்தித்து மோட்சத்துக்கு போயிடுவாங்க. மோட்சத்துக்கும் போகக்கூடாது, இந்த மண்ணுலகிலையும் இன்பத்தை அனுபவிக்க கூடாது, சிவனுக்கு எதிராக செயல்படணும். நீ பண்ணுனதுதான் மிகப்பெரிய சாதனை. சோம்பேறியா வச்சிருக்க பாரு, வாழவும் விடாம சாகவும் விடாம அடிக்கடி கோவப்பட்டுக்கிட்டே இருக்க பாரு, நீ தான் பிசாசுனுடைய தலைவன் சொல்லி பிசாசுவோட தலைவனை எடுத்துக்கிட்டாங்களாம். இப்ப இந்த இந்த இங்க இருக்கிறவங்கள யார் யாரெல்லாம் வந்து அடிக்கடி கோவப்படுறாங்களோ, யார் யாரெல்லாம் வந்து அடிக்கடி இந்த சோம்பேறியா இருக்காங்களோ, அவங்கெல்லாம் ஈசனுடைய தொண்டர்கள் கிடையாது, பிசாசுடைய தொண்டர்கள். இன்னிலிருந்து நீங்கள் அந்த சிவலோகபதியான ஈசனின் தொண்டனாக நீங்கள் வர வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கோவப்படக்கூடாது, கோவப்படாம இருக்கணும். அதுதான் முக்கியமான ஒரு ஒரு முக்கியமான ஒரு கருத்து இது. நீங்க கோவப்படாம இருக்கணும். அப்பதான் வந்து உங்கள வந்து ஈசன் வருவாரு. அப்ப மனச்சோர்வோடு இருக்கக்கூடாது, எப்பயுமே ஆக்டிவ் ஆக்டிவா ஒரு ஆனந்தமா இருக்கணும். அததான் அழுக்கினை ஓட்டி அறிவை நிறையர், அழுக்கினை ஓட்டி அறிவை நிறையர். உண்மையான மெய்ஞானம் வேண்டும், அந்த சிவஞானம் வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்யணும்? உள்ள இருக்கிற கோபத்தை எடுக்க வேண்டும், உள்ள இருக்கக்கூடிய வஞ்சகத்தை எடுக்க வேண்டும், நம்ம சோம்பேறித்தனத்தை நம்ம எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த சிவக்கண்ணான நம்மள்ட்ட சொல் இருக்கு, செயல் இருக்கு, உண்மையான ஞானம் கிடையாது. மூன்று கண். சிவன் வந்து முப்பரிமாண கடவுள், அதாவது மூணு முப்பரிமாண கடவுள் என்பார்கள். முப்பரிமாணம் என்பது ஒண்ணுமே கிடையாது. ஞானம், சொல், செயல். நம்மள்ட்ட சொல் இருக்கு, செயல் இருக்கு, ஞானம் தான் கிடையாது. அந்த சிவஞானம் மட்டும் வந்துச்சுன்னா சொல்லும் சரியா இருக்கும், செயலும் சரியா இருக்கும். ஆனா அந்த சிவஞானத்தை பெறுவது எப்படி? அதான் முடியாது. அழுக்க விரட்டுங்கிறான்னா நிறைய பேர் நான் காஸ்ட்லி சோப்பை போட்டு நான் குளிச்சுட்டேன், இன்னைக்கு அழுக்கு ஓடி போச்சு அப்படின்றான். அதெல்லாம் கிடையாது. உள்ளுக்குள்ள அகம் எப்படியோ புறம் அப்படி. ஆகையாலே அதாவது திருவள்ளுவர் சொல்லுவார், புறம் தூய்மை நீரினால் அமையும், அகம் தூய்மை வாய்மையினால் காணப்படும். நம்ம உடம்பு சுத்தமா இருக்கும்னா நீரை போட்டு கழுவிக்கலாம், உள்ள சுத்தமா இருக்கும்னா நற்பண்புல வாழணும், நல்லதை பேசணும், நல்லவங்களை பார்க்கணும், நல்லவங்களோட பழகணும். அப்பதான் வந்து நற்பண்பு நம்ம உள்ள வரும். அதைத்தான் வந்து அழுக்கினை ஓட்டி அறிவை நிறைய, தழுக்கிய நாளில் தர்மம் செய்ய. தழுக்கிய நாளில் தர்மம் செய்யணும்னா என்ன? சொத்து இருக்கு, பணம் இருக்கு, யாருக்கும் உதவி செய்யாம அப்படியே பூட்டி வச்சிருந்தா என்ன பண்ணுவார் கடவுள்? பார்ப்பார், அப்பா அவங்க ஈஆர் தேட்டை தீயார் கொள்வர் சொல்லுவாங்க, ஔவையார் பாட்டி சொல்லுவாங்க, ஈஆர் தேட்டை கொடுக்காத செல்வம் திரு திருடன் வந்து திருடிட்டு போயிடுவாங்க. எப்படி? யாருக்கும் உதவி பண்ணாம பொட்டி நிறையா போட்டு பூட்டி வச்சிருப்பாங்க. அது எப்படிதான் கடவுளுக்கு தெரியுதே தெரியாது. சிவன் அனுப்புவார் போல இருக்கு, ஆஹா அந்த வீட்டுல நிறைய பொருள் இருக்கு, வீட்டு உள்ள போய் அடிச்சுட்டு போயிடு. கடவுள் எல்லாருக்குமே அருள் புரிகிறார் பாருங்க. ஒரு செல்வத்தினுடைய சிறப்பே வந்து மற்றவங்களுக்கு கொடுத்து உதவணும், அதுதான் அதனுடைய சிறப்பு. அதுக்கு கூட ஒரு ஸ்டோரி எப்படின்னா, இப்போ ஒரு சிவபக்தர் என்ன பண்ணிருக்கிறாரு, ஒரு கிராமத்துல நல்லா வாழ்ந்துகிட்டு இருந்திருக்கிறாரு. அவரு ரொம்ப வறுமையின் காரணமா வறுமையில் இருந்தால் கூட சிவனை மறக்காம சிறப்போடு வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் வீடு வந்து மழைக்காலம் வந்ததுனால வீடு ஒழுக ஆரம்பிச்சிச்சு. நாட்டு ஓடு போட்டிருந்தாங்க. அப்ப நாட்டு ஓடை மாத்தணும்.
பக்கத்து ஊர்ல போயிட்டு அந்த ஓடு சரி செய்வர்கிட்ட போயிட்டு, ஐயா என் வீடு வந்து ரொம்ப ரொம்ப மழைக்காலம் ஆயிடுச்சு, இப்போ ஒழுக போகுது, வீடு ஒழுக போகுது, வந்து வீட்டை வந்து சரி பண்ணி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடு சரி பண்ணவர்கிட்ட போயிட்டு இந்த இந்த சிவபக்தர் போய் சொல்லியிருக்கிறார். சரிங்க நான் வந்து சரி பண்றேன்னு சொல்லிட்டு முதல் நாள் வந்திருக்கிறாரு. வீடை சரி பண்ணி ஓட்டெல்லாம் மாத்திருக்கிறாரு. வேலை முடியல. மறுநாள் காலையில போயிட்டு மறுநாள் காலையில ஓட வீடை சரி செய்வதற்காக ஒரு காட்டு வழியாக நடந்து வந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு ஒரு காட்டிலே ஒரு ஒரு கா ஒரு ஒளி எழும்புகிறது. ஏப்பா நடந்து போறியே, நீ நில்லுப்பா, நான் தான் கடவுள், உனக்கு நான் உனக்கு மிகப்பெரிய ஒரு பரிசை தரப்போறேன் அப்படின்னு சொல்லி கடவுள் சொ தோன்றிருக்கிறார். உடனே என்னங்கன்னு உடனே, நீ நிற்கிறியே கீழே அந்த இடத்துல நோண்டு, உனக்கு புதையல் இருக்கும், அதனால் அதை எடுத்து நீ வாழ்க்கையில் சந்தோஷமாக அனுபவி, நீ வந்து என்னுடைய என்னை நினைத்ததால நான் உனக்கு ஒரு மிகப்பெரிய பரிசை தரேன் அப்படின்னு உடனே அந்த ஓடு சரி செய்வரனுக்கு அளவற்ற மகிழ்ச்சி ஆகி போச்சு. சரின்னு சொல்லிட்டு கீழே நோண்டினோடனே ஒரு பானை இருந்தது. அந்த பானையில் வைரங்கள்லாம் நிறையா இருந்தது. உடனே அந்த வைரத்தை என்ன பண்ணா மூட்டை போட்டு கட்டிக்கிட்டார். உடனே கடவுள் கேட்கிறார், ஏன்பா அந்த வைரம் ஃபுல்லாக அந்த பானையில தானே இருந்தது, அந்த பானைக்குன்னு ஒரு மரியாதை இல்லையா, அந்த பானையில் கொஞ்சம் போடுறது நான் ஒரே ஒரு வைரக்கல்லை அந்த பானையில் போட்டு மறுபடியும் மூடி வச்சிட்டார். மீதி இருக்கிற வைரக்கல்லையத்தான் மூட்டை கட்டிக்கிட்டு நேராக துண்டு போட்டு மூட்டை கட்டிட்டு திரும்பி போக முடியாது, வேலை பாதியிலே நிற்கிது. அந்த வீட்டில் போயிட்டு நம்ம ஓடை சரி பண்ணி கொடுக்கணும்னு சொல்றதுக்காக அந்த வீட்டுக்கு வந்திருக்கிறார். வீட்டுக்குள்ளே வந்து பரணி இருக்குமே, பரணி பரணி மேலே வந்து அந்த அந்த வைரத்தை ஒரு துண்டிலே போட்டு பரணி மேலே கட்டிவிட்டு மேலே வீட்டுக்கு மேலே நின்று ஓடை சரி செய்து கொண்டிருக்கிறார். அப்போது செய்து சரி செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த வீட்டிலே வேலை பார்த்து கொண்டிருந்த சிவ சிவ தொண்டருடைய அந்த மனைவி, சிவ தொண்டருடைய மனைவி கேட்டிருக்கிறார், கொத்தனார் அவர்களே, நேத்தியெல்லாம் சும்மா தானே வந்தீங்க, இன்னைக்கு வந்து என்னமோ ஒரு மூட்டையை கொண்டு வந்து பரணியில கட்டி போட்டு வச்சிருக்கீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே கொத்தனார் என்ன சொல்லிருக்கிறார், அது ஒண்ணுமே இல்லம்மா, தோரம் பருப்பு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அவருடைய வஞ்சக குணத்தை பாருங்க, அங்கதான் உண்மையை சொல்லியிருக்கலாம், தோரம் பருப்புமான்னு இருக்கிறார். உடனே இந்த அம்மா என்ன பண்றாங்க, ஆஹா கடைக்கு போய் தோரம் பருப்பு வாங்க போனா தோரம் பருப்பு இல்லை. உடனே என்ன பண்றாங்க, சரி கொத்தனார் தான் முட்டத்துல வந்து தோரம் பருப்பை கட்டி தொங்க விட்டுருக்கிறாரு, கொஞ்சம் தோரம் பருப்பை எடுத்துடலாமே அப்படின்னு சொல்லி அந்த மூட்டையை அவுத்துட்டு பார்த்தா எல்லாம் வைரமாவே இருக்கு. உடனே என்ன பண்ணாங்க, உடனே அந்த வைரத்தெல்லாம் எடுத்து இவங்க வச்சுக்கிட்டு உண்மையான தோரம் பருப்பை வாங்கி வந்து போட்டு முட்டத்துல கட்டி விட்டாங்க. கட்டி விட்டுட்டோன்னே முடிஞ்சு போச்சு. இவர் வந்து வேலையை முடிச்சுட்டு மூட்டையை வந்துட்டு வீட்டுக்கு போயிருக்கிறாரு கொத்தனார். வீட்டை போய் பிரிச்சுட்டு பார்த்தா எல்லாம் தோரம் பருப்பாவே இருக்கு. ரொம்ப மனச்சோர்வு ஆயிட்டாரு. நான் என்னடா இது, நம்ம ஒரே ஒரு பொய்யை சொல்ல போய் உண்மையுமே தோரம் பருப்பாயிடுச்சுன்னு சொல்லி மனம் கலங்கி மறுபடியும் அந்த காட்டு வழியா வராரு. வந்தவொடனே கடவுள் வந்து கேட்கிறாரு, என்னப்பா என்னப்பா கோ ஏன்பா வருத்தமா இருக்க? இல்லைங்க ஐயா, நீங்க ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டீங்க, நீங்க வைரத்தை கொடுத்தீங்க, நான் போய் வீட்டு மேலே வச்சுட்டு வீட்டுக்கு கீழே வச்சுட்டு நான் ஓடு தான் மாத்தினேன், நான் ஒரு சின்ன பொய் சொல்ல போய் தோரம் பருப்புன்னு சொன்ன வைரம் வைரமெல்லாம் தோரம் பருப்பாயிடுச்சு அப்படின்னா அது சொன்னார் கடவுள், உனது வஞ்சக குணத்தால் நீ அதை இழந்தாய், உனக்கு சேர வேண்டிய வைரம் நீ போட்டிய ஒரு பானை இல்லை, அந்த ஒரு அந்த ஒரு வைரம் தான் அதை எடுத்துட்டு போன்னு சொன்னாராம். அப்பதான் நினைச்சு பார்த்தான், ஆஹா, பிறருக்காக நாம நம்ம நம்ம இன்னும் நான் அந்த பானையில இன்னும் பாதிக்கு பாதி போட்டிருக்கலாமே, ஐயோ நம்ம மிகப்பெரிய பாவம் செய்துட்டோமேன்னு உணர்ந்தாராம். ஆகையாலே நாம இந்த கதையிலிருந்து நம்ம என்ன சொல்லி நம்ம என்ன செய் தெரிஞ்சுக்கிறோம்னா, தழுக்கிய நாளில் தர்மம் செய்யீர். நம்மள்ட்ட நிறைய செல்வம் இருக்கும், அந்த செல்வத்தை நம்ம என்ன பண்ணணும்னா மற்றவங்களுக்கு கொடுத்து உதவணும். அப்பதான் செல்வத்தின் சிறப்பு இருக்கும், அப்பதான் சிவஞானத்தை பெற முடியும். அப்பதான் நம்ம மறுபிற மறுஜனனம் இருக்கும் போது நம்ம நம்மால் பிற நம்ம உயிர் பிற மறு மறுஜனன மறு ஜனனம் நாம் எடுக்கின்ற பொழுது கடவுளுடைய அருளையும் நம்மால் முற்படுகின்ற அந்த வினை பயனிலிருந்து வெல்வதற்கு அது ஒரு வழியாகவே இருக்கும். அதைத்தான் அதைத்தான் சொல்வார், விழித்திருந்து என் செய்வீர் வெம்மை பறந்து. நம்ம செத்த பிறகு நம்ம என்ன செய்ய போறோம்? இப்ப உயிரா இருக்கும் போதே இந்த நல்ல காரியத்தை செஞ்சிடணும். உயிரா இருக்கும் போதே கோவப்படக்கூடாது, வஞ்சகம் கூடாது, காழ்ப்புணர்ச்சி கூடாது, குற்ற உணர்வு கூடாது, சந்தோஷமா வாழணும். செத்த பிறகு நம்ம இருக்கிற செல்வத்தை பகிர்ந்து எல்லாருக்கும் கொடுத்து மத்தவங்க வாழ்க்கையை நம்ம உயர்த்துவதற்கு முன்வர வேண்டும். அதை தான் தழுக்கிய நாளில் தர்மம் செய்ய விழித்திருந்து விழிக்கின்ற விழித்திருந்து விழித்திருந்து என் செய்வீர் வெம்மை பறந்து. நம்ம செத்த பிறகு இன்னும் ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆனா இந்த தர்மத்தையும் இந்த நற்பண்புலையும் நம்ம வாழ்ந்தோம்னா செத்த பிறகும் மறுபடியும் விழித்து விழிக்க அன்று என் செய்வீர் ஏழை நெஞ்சினரே. அன்னைக்கு நாம வந்து இங்க மண்ணுல வாடுற வரைக்கும் தான் பணக்காரன். நாம மரணத்துக்கு பிறகு நம்ம ஏழை தான். உண்மையான நற்பண்புல வாழ்ந்து அந்த சிவபதியை நினைச்சுக்கிட்டு நம்ம நல்ல காரியங்களை செஞ்சிருந்தோம்னா மறுபடியும் நாம பிறப்பதற்கு நற்பண்பு பிறப்பதற்கு கடவுள் துணை புரிவார். அதைத்தான் இந்த மந்திரம் சொல்கிறது. அழுக்கினை ஓட்டி அறிவை நிறையீர், தழுக்கிய நாளில் தர்மம் செய்யீர், விழித்திருந்து என் செய்வீர் வெம்மை பறந்து விழிக்க அன்று என் செய்வீர் ஏழை நெஞ்சினரே. இந்த நற்பண்பு அழுக்கினை ஓட்டுறதுன்றது கோவத்தை யாருமே ஓட்ட முடியாது. அழுக்கினை ஓட்டி அறிவை நிறைய எங்கேயான அழுக்க ஓட்டுறது, அடிக்கடி கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அதுவும் முக்கியமா அந்த பெண்கள் கோவப்படுவாங்க பாருங்க. அதுல ஔவையார் சொல்லுவாங்க, ஏன்னா பெண்ணை பத்தி பெண்ணே சொல்றது தான் பெருமைக்குரிய விஷயம். ஒரு ஆண் சொன்னா தப்பா போயிடும். ஔவையாரே சொல்லியிருக்காங்க, இல்லாத அகத்திருக்க இல்லாதது ஒன்றும் இல்லை, இல்லாலும் இல்லாலே ஆயின் இல்லால் வழி கிடந்த மாற்றம் உரைக்கு மேல் ஆயில் புலி கிடந்து உருவாகிவிடும். அதாவது நற்பண்பு நல்ல குணம் உள்ள மனைவி வீட்டுல இருந்தாங்கன்னா இல்லாத பொருள் ஒண்ணுமே இல்லை. என்னப்பா எல்லா செல்வமும் இருக்கிறதாவே அர்த்தம். நற்பண்பு நல்ல குணம் உள்ள மனைவி அந்த வீட்டுல இருக்கிறாங்கன்னா, நமக்கு வீட்டுல இருக்காங்கன்னா எல்லாமே இருக்கு. ஆனா அந்த மனைவி இல்லாமல் போனாலோ சரி, அந்த மனைவி கோவப்பட்டாலோ, அதாவது நற்பண்பு நல்ல குணம் உள்ள மனைவி வீட்டுல இருந்தாங்கன்னா இல்லாத பொருள் ஒண்ணுமே இல்லை. ஆனா அந்த மனைவி இல்லாமல் போனாலோ அல்லது அவள் கோவப்பட்டாலோ, புலி, அதான் புதருக்குள் இருந்த புதருக்குள் புலி இருந்த புலி புதருக்குள் இருந்த அந்த வீடு ஒப்பாகும். அந்த புதருக்கு புதருக்குள்ள புலி இருந்தா அந்த புதரை நோக்கி நம்ம செல்ல முடியுமா? ஒரு ஒரு பயத்தை ஏற்படுத்துமே இல்லை. அதை மாதிரி அந்த அந்த வீட்டு உள்ள அந்த மனைவி எப்பயுமே கோவப்பட்டுட்டு இருக்காங்கன்னா அந்த வீட்டு உள்ள போறதுக்கு எல்லாருக்கும் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும். உண்மையான அது அந்த நற்பண்புல வராது. அவங்க வந்து உண்மையான அழுக்க ஓட்டல. கட்டாயம் நெக்ஸ்ட் ஜனனம் எடுக்கும் போது ஈசன் வந்து அவங்களுக்கு அருள் புரிய மாட்டார். ஆகையாலே புலி இருந்த, அதாவது புலி புதருக்குள் இருந்த அந்த வீட்டுக்கு அந்த வீடு ஒப்பாகும். ஒரு வீட்டு உள்ள ஒரு புலி பூந்த மாதிரி தான். அதனால பெண்கள்லாம் கோவப்படக்கூடாது. இன்னும் ஒன்று சொல்ல போனா உண்மையாலுமே பெண்கள் கோவப்படாம இருந்தாங்கன்னா அவங்க உண்மையாலுமே தேக பொலிவை பெறுவார்கள். முகத்துல வசீகர தோற்றம் எப்படி வருதுன்னா கோவப்படாம இருந்தாலே போதும், எந்த விதமான அழகு பொருளும் தேவை கிடையாது. கோவப்படாம இருந்தாலே வசீகர தோற்றம் வரும். நல்லா வந்து சார்மிங்கா இருப்பாங்க, நல்லா ரொம்ப கவர்ச்சியா இருப்பாங்க. அதுதான் இந்த பாடல் வலியுறுத்துது. அதோட மட்டும் இல்ல, பரவப்படுவான் பரமனை ஏத்தார் இரவலர் கீதிலை யாயினும் ஈயார் கரகத்தால் கரகத்தால் நீராட்டி காவை வளர்க்கார் நரகத்தில் நிற்றீரோ நல் நெஞ்சு நீரே. இன்னும் சில பேர் இருப்பாங்க. அதாவது பாத்தீங்கன்னா தழுக்கிய நாளில் தர்மம் செய்ய, அதாவது செல்வம் இருந்ததுன்னா நம்ம வந்து செஞ்சாதான் நம்ம அது சிறப்பு. ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா கடவுளை பரவப்படுவான் பரமனை ஏத்தார், புகழுக்காகவே கடவுளை நோக்கி சில பேர் போவாங்க. அவங்கெல்லாம் புகழுக்காகவே, ஐயோ கடவுள் எனக்கு புகழ வேணும் புகழ் வேணும், புகழுக்காகவே கடவுளை பொறுத்து. யாராவது கஷ்டப்படுறவங்க வந்து ஐயா நீங்க கடவுளை உணர்ந்து புகழின் உச்சிக்கு போயிட்டீங்க, எனக்கு கொஞ்சம் இந்த உதவியை செய்யுங்கன்னா உதவி செய்ய மாட்டாங்க. அந்த புகழ் உச்சி நிலையில இருக்கிறவங்க. கரகத்தால் நீராட்டி காவை வளர்க்கார். ஒரு ஒரு செடிக்கு தண்ணி ஊற்றணும். ஒரு செடி வீட்டில் வாடுதுன்னா ராமலிங்க அடிகளார் சொல்வார், வாடிய பயிரெல்லாம் பார்க்கின்ற பொழுது மனம் வாடினம்பார். நம்ம சுற்றி இருக்கக்கூடிய செடி வந்து வாடினாலே நாம வாடுறதா அர்த்தம். அதாவது நம்ம மனசு வாடி போயிருக்குன்னு அர்த்தம். அப்ப நாமளே தெரிஞ்சுக்கணும், ஆஹா நம்ம மனசு வாடி போயிருக்கு போலுக்கு, அதனால தான் நம்ம நம்ம சுற்றி இருக்கிற செடியெல்லாம் சொல்லாம சொல்லுது. ஆகையால் நம்ம சுற்றுப்புறத்தில் இருக்கிற செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றி அது சந்தோஷமா இருந்தால் நாமளும் சந்தோஷமா இருப்போம். ஆகையால கர கரகத்தால் நீராட்டி காவை வளர்க்கார் நரகத்தில் நிற்றீரோ நல் நெஞ்சு நீரே. யாரெல்லாம் நரகத்துக்கு போக போறாங்க அப்படின்றத இந்த மெசேஜ் சொல்லுது. கடவுளுக்கு கடவுளை பேசிக்கிட்டே புகழின் உச்சிக்கு போறவங்க நரகத்துக்கு தான் போக போறாங்க. ரெண்டாவது உதவின்னு வந்து கேட்கறாங்க, உதவி செய்யலைன்னா அவங்களும் நரகத்துக்கு தான் போக போறாங்க. வீட்டுல சுத்தி இருக்கிற செடிக்கு தண்ணி ஊத்தலன்னா அவங்களும் நரகத்துக்கு தான் போறாங்க. ஆனா நல்ல நெஞ்சுக்காரங்களா அவங்க நல்ல உள்ளவங்க மாதிரி தான் இருப்பாங்க. கடவுளை பேசிக்கிட்டு கடவுளை பத்தி வணங்கிக்கிட்டு போய் அப்பா ரொம்ப நல்லவர்ப்பா, நல்ல சிவபக்தர்ப்பா, அவரை மாதிரி நல்லவர் யாருமே கிடையாது அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா கட்டாயம் மரணத்துக்கு பிறகு சிவலோ சிவலோகம் சொல்லும் போது கட்டாயம் நரகத்துக்கு தான் போவாங்க. சிவனுடைய அருளை பெற முடியாது. அதே மாதிரி அவங்க கஷ்டப்படுறாங்க, உதவி செய்யணும். உதவி செஞ்சாதான் அந்த நல்ல நிலைக்கு போக முடியும், போக மாட்டாங்க. அதனால தான் அப்ப கரகத்தால் நீராட்டி காவை வளர்க்கார், செடிகளுக்கு தண்ணி ஊற்றணும். இவங்கெல்லாம் நல்ல குணம் உள்ளவங்க தான். ஆனா கட்டாயம் சில செயல்களை கொஞ்சம் மாத்திக்கிட்டாங்கன்னா உதவின்னு வந்து கேட்கிறவங்களுக்கு உதவி செய்யணும். கடவுளை புகழுக்காக கடவுளை வணங்கக்கூடாது, மனம் உணர்ந்து கடவுளை வணங்கணும். அதே மாதிரி வீட்டில் இருக்கிற செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம நமது பாவமும் நமது முன்னோர்கள் பாவமும் மறைவதற்கு விவசாயத்தை செய்ய வேண்டும். அந்த விவசாயத்தை செஞ்சாலே போதும். அதாவது உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு அவர் பின்னே செல்வர் திருவள்ளுவர் சொல்லுவார். நம்முடைய பாவம்லாம் போகணும்னா விவசாயம் பண்ணாலே நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் பல உயிர்களுக்கு நாம் நல்லது செய்யறோம் ஒரு விவசாயம் செய்வதன் மூலமாக. ஆனால் இன்று விவசாயமே அழிஞ்சு போயிட்டு இருக்கு. விவசாயத்தை யாருமே பண்ணல, பாவம் பெருகிட்டு இருக்கு. இந்த விவசாயம்னு சொன்ன உடனே தான் நமக்கு ஒன்று ஞாபகம் வருது, உணவுப் பொருள். இப்ப கீழ்மக்கள் மேன்மக்கள் சொல்லுவாங்க. யார் கீழ்மக்கள், யார் மேன்மக்கள்? அதாவது பத்து பசி வந்தா பத்தும் போயிடுன்னு சொல்லுவாங்க. அது என்ன தெரியுமா? மெயினா பெண்கள் தான் தெரிஞ்சுக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா நேரத்தோட சாப்பிடணும். நேரம் கடந்து சாப்பிட்டா இந்த உயிர் வதை ஏற்படும். உயிர் வதை ஏற்பட்டதுன்னா இந்த உடல்லேருந்து உயிர் பிரிஞ்சிடும். நேரத்தோட சாப்பிட்டாதான் சிவனுக்கு நாம செய்யக்கூடிய மிகப்பெரிய தொண்டு. ஏனென்றால் உடம்புதான் கோயில், உயிர் தான் சிவம். இதை நல்லா உணரணும். உடம்பு தான் கோயில், உயிர் தான் சிவம். இந்த உயிரை பேணி காப்பதற்கு, இந்த உடம்பையும் பேணி காப்பதற்கு நேரத்தோடு சாப்பாடு சாப்பிடணும். இந்த நேரத்தோடு சாப்பாடு செய்யறதால பத்து நல்ல விதமான கேரக்டர் வந்துருமா. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு புலி இருக்கு, காட்டுல ஒரு புலி இருக்கும். அந்த புலிக்கு பசி வந்தா மட்டும்தான் மானை வேட்டையாடி சாப்பிடும். அது பசி அடங்கி போச்சுன்னா மானு கூட ஓடும், புலி ஒன்றும் கண்டுக்காது, அப்படியே படுத்து தூங்கும். அப்ப பசின்ற அந்த அந்த பசின்ற அந்த கொடிய எண்ணம் அது உள்ளே உதயமாகின்ற பொழுதுதான் மானை கொல்ல வேண்டும் என்ற அந்த ஆக்ரோஷமான எண்ணம் அந்த புலிக்கு வருது. அதை போல ஒரு மனிதனுக்கு ஒரு உடலிலே சிவன் உள்ளே இருக்கிறார் என்றால் அந்த சிவனும் தாண்டவம் ஆடுறாருன்னா அந்த பசியால தான். அப்ப அந்த பசி வந்தால் என்னென்ன நம்மளை விட்டு போவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மானம், குலம், கல்வி, வாய்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாளாண்மை, தேனின் கசி வந்த சொல்லியர் மேற் காமுறுதல், குடும்ப வாழ்க்கை எல்லாமே போயிடுதான். நேரத்தோட சாப்பிடலன்னா பத்தும் போயிடுது. ஃபர்ஸ்ட் மானம் கெட்டு போயிடுது, அப்புறம் குலம் கெட்டு போயிடுது, அப்புறம் வாய்மை உண்மை கெட்டு போயிடுது, அப்புறம் அறிவு கெட்டு போயிடுது, தவம் கெட்டு போயிடுது, தானம் கெட்டு போயிடுது, தலைமை பண்பு தாளாண்மை என்பது குடும்பத்தின் வழிநடத்தக்கூடிய தலைமை பண்பு கெட்டு போயிடுது, தேனின் கசி வந்த சொல்லியர் மேற் காமுறுதல், குடும்ப வாழ்க்கை, அந்த ஃபேமிலி ஆர்கனைசேஷன் என்பார்கள். இது எல்லாமே நம்மளை விட்டு போயிடுது. அப்ப நேரத்தோட சாப்பிடணும். அதுதான் இந்த திருமந்திரமும் ஔவையாரும் சொல்றது கருத்தே அதுதான். நேரத்தோட சாப்பிடுகின்ற பொழுது நம் உடலையும் நமது உயிரையும் நமது உருவத்தையும் நம்மால் பேணி காக்க முடியும். இதை திருமூலர் சொல்றார். மடல் விரி கொன்றையன் மாமையன் படைத்த உடலும் உயிரும் உருவமும் தொழாமல் இடர் படர்ந்தே ஏழு நரகிற் கிடப்பர் குடர்படர் வெந்தமர் கூப்பிடுமாறு. நமது உருவத்தையும் நமது உடலையும் நமது உயிரையும் பார்த்து கொள்ள வேண்டும் என்றால் நேரத்தோடு சாப்பிடணுமே இல்ல.
நேரத்தோட சாப்பிட்டாதான் நம்ம மானம் கெடாம இருக்கும். நேரத்தோட சாப்பிட்டாதான் குலம் கெட்டு போகாது. நேரத்தோட சாப்பிட்டாதான் கல்வியில ஞானம் அதிகமா வரும். நேரத்தோட சாப்பிட்டாதான் நம்மள்ட்ட உண்மை வாய்மை இருக்கும். நேரத்தோட சாப்பிட்டாதான் நமக்கு அறிவு வளரும். நேரத்தோட சாப்பிட்டாதான் நம்மளுடைய தவம் ஜெயிக்கும். நேரத்தோட சாப்பிட்டாதான் நம்மளுடைய முயற்சி வெற்றி பெறும். நேரத்தோட சாப்பிட்டாதான் நாம மிக சிறந்த தலைவனாக முடியும். நேரத்தோட சாப்பிட்டாதான் குடும்பமே நல்லா இருக்கும். எல்லாமே நேரம் தவறி போச்சுன்னா எல்லாமே போயிடும். மெயினா பெண்கள் தான் இதை கவனிச்சுக்கணும். வீட்டுக்கு கணவரிடத்துல அன்பா பேசணும், பிள்ளைகளுக்கு நேரத்தோட சாப்பாடு கொடுக்கணும், கணவருக்கு நேரத்தோட சாப்பாடு கொடுக்கணும் போது சிவனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை நீங்க பெற முடியும். அதனால இப்ப மேலும் ஒரு பாடல் நான் உங்களுக்கு இப்ப பாட இருக்கிறேன். இது திருமந்திரத்தை படிச்சு அது எளிமையாக்கப்பட்ட பாடல். இப்ப சிவம்னா ஒண்ணுமே கிடையாது. திருமூலர் என்ன சொல்றாருன்னா, சிவம்னா என்ன? இப்ப நந்தின்னு சொல்லுவாரு அடிக்கடி, நந்தி நந்தி நந்தின்னு சொல்லுவார். நந்தினா யாருமே கிடையாது. நந்தினா நம்ம உடல் தான் நந்தி, உயிர் உயிர் தான் சிவம். இப்ப நந்தி நந்திகள் வந்து நிறைய இருக்கு. நந்திகள் வந்து கோடான கோடி நந்திகள் இந்த மண்ணுலகில் வாழ இருக்காங்க வாழுறாங்க. இவங்க மரணத்துக்கு பிறகு நிழல் உருவம் பெற்று இந்த பூமியிலும் கொஞ்ச காலம் வாழ்வாங்க, விண்ணுலகிலும் சில காலம் வாழ்வாங்க. ஆனா நந்திகளுடைய ஆசீர்வாதத்தை பெற்று சிவன் ஞானத்தை பெறுகின்ற பொழுது நமது வாழ்வு வாழ்விற்கான முழுமையான சந்தோஷத்தையும் அதோடைய ஞானத்தையும் பரிபூர்ணமா நம்மளால் பெற முடியும். அதுதான் நந்தி என்பது உடல். அப்ப உயிர் என்றால் என்ன? அவர்தான் சிவம். இந்த உயிர்ன்றது என்னன்னா நம்ம உண்மையா வாழணும். இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா உண்மையான வாழ்க்கைய பொய்யான எண்ணங்களால் நிஜமான வாழ்க்கையை பொய்யாக்கிக்கிறாங்க. கற்பனை, இப்ப வந்து கற்பனையில வாழ்றது, கற்பனை இருக்க வேண்டிதான். ரொம்ப கற்பனையா நடக்காத எண்ணங்களை மனசுலே சுமக்கிறது, நடக்காத நிகழ்வுகளை நெஞ்சிலே சுமந்துக்கிட்டு இப்படியே வாழ்ந்துகிட்டே போனோம்னா உண்மையாலுமே நம்மளுடைய நம்முடைய ஆத்மா, இந்த சிவன் வந்து சிவ ஜீவன் தான் சிவன், அந்த சிவம் தான் ஆத்மா, அந்த ஆத்மா அந்த ஆத்மா தான் சிவம். அப்ப அந்த ஆத்மாவை ஆனந்தப்படுத்த வேண்டும் என்றால் நாம் உண்மையா இருக்க வேண்டும். உண்மையா அப்பா கிட்டையும் அம்மா கிட்டையும் உண்மையா இருக்கணும், மனைவி இடத்தையும் மக்கள் இடத்துலையும் உண்மையா இருக்கணும். அந்த உண்மையை பேசும்போது உண்மைக்கு பல நேரங்களில் பல சோதனை வரும், அது அடுத்த கட்ட பிரச்சனை. ஆனா அந்த சோதனை வந்தாலும் நான் உண்மைப்படி உண்மையா நடக்கணும். அப்ப அப்படி இருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கை உண்மையாலுமே இந்த மண்ணுலகில் மெய்யான வாழ்க்கையாக இருக்கும். பொய்யான எண்ணங்களால் பொய்யான சிந்தனையால் நம்ம நிஜமான வாழ்க்கையை நம்ம பொய்யாக்கிட்டு இருக்கோம். அது ரொம்ப தவறு. நம்ம உண்மையா சிவத்தை நினைத்து சிவாய நம எனும் மந்திரத்தை நாம் சொல்லுகின்ற பொழுது நம்மில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் நம்மை விட்டு விலகும். ஆகையாலே இப்பொழுது ஒரு பாடல் திருமந்திரத்தை எளிமையாக படித்து புரிகின்றபடி நாம் சொல்லுகிறோம். அந்த பாடலிலே அன்புருவம் பரமசிவம், அன்புருவம் பரமசிவம் ஆலயமணி ஓசையில் அனைத்துலகும் படைப்பாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் என்னையாளும் ஈசனே ஆ ஈ ஏ ஊ ஓ இந்த ஒளியின் ஓசையில் பல உயிர்கள் பிறக்குதே, என் ஒளியின் ஓசையே இந்த உலகை ஆளுதே. ஒரு உயிருக்குள்ளே சிவநடனம் ஆயுட்காலமே, ஒரு உயிருக்குள்ளே சிவநடனம் ஆயுட்காலமே, அதன் உடலுக்குள்ளே நீர் வாயு சக்தி ரூபமே. ஆ ஈ ஏ ஊ. அன்புருவம் பரமசிவம் ஆலயம் மணி ஓசையில் அனைத்துலகும் படைப்பாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் என்னையாளும் ஈசனே. திருமூலர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அன்புதான் சிவம், உடம்புதான் கோயில், உயிர்தான் சிவம். ஆ இ ஏ உ ஓ இந்த ஐந்து ஓசைகள் தான் எல்லா உயிர்களும் பிறக்கிறது. இந்த ஐந்து ஓசை தான் இந்த உலகத்தையே ஆட்சி செய்கிறது என்று திருமூலர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் நீங்கள்லாம் பல பல வேதங்களை படிச்சு கடவுளை உணரணும்னு அவசியமே இல்லை. சிவய நம நம சிவ மசிமய நமய நமசி நம சிவய என்ற அந்த மந்திரத்தை சொன்னாலே போதும், உங்களுள்ள நல்லா நற்பண்பு வந்துடும் சொல்றாரு. இன்னும் மேற்கொண்டு நிறைய மந்திரத்தை திருமூலர் சொல்ல வராரு. அந்த மந்திரத்தை கேட்கணும். எட்டி பழுத்த இருங்கனி விழுந்தன, ஒட்டிய நல்லறம் செய்யாதவர் செல்வம், வட்டி கொண்டு ஈட்டியே மண்ணின் முகந்திடும் பட்டி பதகர் பயனறியாரே. இருமலும் சோகையும் ஈலை வெப்பமும் தருமம் செய்யாதவர் தம்பலதாகும். உருமுடி நாகம் உரோணி கடலை தருமம் செய்வார் பக்கல் தாழிகளாவே. ஒழிந்தன காலங்கள் ஊழியம் போயின, கழிந்தன கற்பனை நாளும் கூறுகி பிழிந்தன போலத்தம் பேரிடர் ஆக்கை அழிந்தன கண்டு அறமறியாறு. செல்வம் கருதி சிலர் பலர் வாழ்வெனும் புல்லறி வாளரை போற்றி புலராமல் இல்லம் கருதி இறைவனை ஏத்தும் மின் வில்லி இலக்கு எய்த விற்குறியாமே. லாஸ்டா திருமூலர் திருவள்ளுவர் ஒரு மந்திரம் சொல்றாரு. என்னன்னா, வீணால் படாமை நன்றாற்றினாதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். மிக அற்புதமான மந்திரம். அதாவது அந்த மண்ணுலகில் வாழ்வதற்கு எந்த வேதமும் இப்படிலாம் சொல்ல முடியாது. திருமூலர் மட்டும்தான் மிக தெளிவா சொல்லுங்க வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்றத மிக தெளிவா படுத்திருக்கிறார். அதாவது எட்டி பழுத்த இருங்கனி விழுந்தன ஒட்டிய நல்லறம் செய்யாதவர் செல்வம் வட்டி கொண்டு ஈட்டியே மண்ணின் முகந்திடும் பட்டி பதகர் பயனறியாரு. இப்ப இப்ப எட்டி பழம்னு ஒரு பழம் இருக்கு. அந்த பழம் பார்க்கறதுக்கு அவ்வளோ கவர்ச்சியா இருக்கும். அப்படியே அப்படியே கலர்லயும் அதை சாப்பிடலாமா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தை உண்டு பண்ணும் அந்த பழத்தை பார்க்குறப்ப. ஆனா அந்த பழம் பழுத்து கீழே தான் ஊந்து கிடக்கும். எந்த காக்காவோ எந்த விலங்குகளும் சாப்பிடாது. கவர்ச்சியா இருந்து என்ன பண்றது, நமக்கு நம்மளும் சாப்பிட முடியாது, அவ்வளோ கசப்பா இருக்கும், வாயில வைக்க முடியாது. அதே மாதிரி இந்த வட்டி கொண்டு ஈட்டியே மண்ணின் முகந்திடும். நிறைய பேர் என்ன பண்றோம், உதவி செய்யறன்ற பேர்ல ஒருத்தவங்க உழைப்ப அப்படியே அட்டை மாதிரி உறிஞ்சோம், வட்டிக்கு பணம் விடுறது. இந்த வட்டிக்கு பணம் விடுறது சிவன் பக்தர்கள் உண்மையான வட்டிக்கு விடக்கூடாது. அதை விட்டாங்கன்னா சிவனுக்கு செய்யற எதிரான செயல். அந்த சிவலோக பதியை நினைத்து வாழுகின்ற சிவன் அடியார்கள் வட்டிக்கு விடக்கூடாது. வட்டிக்கு விடலாம், வட்டிக்கு விடுங்க. ஏன்னா இப்ப காலகட்ட பகுதி வட்டிக்கு விடாம வாழ முடியாது. அதுலயும் நியாயமான வட்டி விடுங்க. அது அதுவும் ரொம்ப தவறு. ஏன்னா வட்டி கொண்டு ஈட்டியே மண்ணின் முகந்திடும் பட்டி பதகர் பயனறியாரு. நாம வேணா இப்ப வந்து வட்டிக்கு விட்டு நாம வேணா வாழ்ந்துட்டு போயிடலாம். நம்ம மரணத்துக்கு பிறகு நம்ம வம்சம் நல்லா வாழும்னு சொல்ல முடியாது, உத்தரவாதம் கிடையாது, போயிடும். நாம நம்ம மரணத்துக்கு பிறகு நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கணும். அதுக்கு என்ன தேவை? பணம் தேவை கிடையாது, நற்பண்பு தான் தேவை. நீ நல்ல ஒழுக்கத்துல இருந்தா போதும், உன் புள்ள நல்லாவே இருக்கும். நான் அறத்தின்படி வாழ கத்துக்கு. அதை தான் சொல்லுவார், அறநறியார் அண்ணல் பாதம் நினையும் திறனறியார், சிவலோக நகருக்கு புறமறியார். அதனால வந்து நற்பண்புல வாழணும். அதுதான் திருமூலர் அடிக்கடி சொல்றது. அப்ப வட்டிக்கு விட்டு ஒருத்தவங்க ஒருத்தவங்க அட்டை மாதிரி அவங்க உழைப்பை நம்ம திருடி நம்ம வாழ அப்படி வாழணும்னு நினைச்சா வேணா அந்த வட்டிக்கு விட்டு வாழுறவங்க காலம் வேணா ரொம்ப சந்தோஷமா போகலாம். அவங்க மரணத்திற்கு பிறகு அவங்க செஞ்ச பாவம் அந்த பிள்ளைகளை தொடர்ந்து அவங்க வாழாம போயிடுவாங்க. இவருக்கு பொருள் இருக்கும், சிறப்பு இருக்கும், நாலு வேளை சாப்பாடு இருக்கும், வாழ்க்கை இருக்காது. அதை தான் சொல்லுவாங்க அந்த முதல் மந்திரத்துல சொல்லுவாங்க, எழுதி ஆறு ஆம் என்று.